சந்திரபாபு நாயுடு ஆந்திர முதலமைச்சராக பதவியேற்க உள்ள நிலையில் அமைச்சரவையில் இடம்பெற உள்ளவர்களின் பட்டியலானது வெளியாகியிருக்கிறது. சந்திரபாபு நாயுடுவின் அமைச்சரவையில் இருபத்தி நான்கு பேர் இடம்பெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜனசேனா கட்சி தலைவர் பவன் கல்யாண் துணை முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். ஆந்திர மாநில தேர்தலில் தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாஜக கூட்டணி நூற்று அறுபத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் இன்று சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். இவரது அமைச்சரவையில் இருபத்தி நான்கு பேர் இடம்பெற இருப்பதாகவும் பவன் கல்யாண் துணை முதலமைச்சராகவும் பதவியேற்க இருக்கிறார். இந்நிலையில் ஆந்திர அமைச்சர்களின் பட்டியலானது தற்போது வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திருலோகச்சந்தர், இன்னும் சற்று நேரத்தில் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்கும் நிலையில் இருபத்தி நான்கு அமைச்சர்களின் பட்டியலானது வெளியாகியிருக்கிறது. இதன் முழுமையான விவரங்கள் என்ன?
பத்மநாபன், ஆந்திர மாநில முதல்வராக நான்காவது முறையாக இன்று தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு பதவியேற்க உள்ளார். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஆந்திராவில் உள்ள நூத்தி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளில் நூத்தி அறுபத்தி நான்கு இடங்களை தெலுங்கு தேசம், பாஜக மற்றும் ஜனசேனா கட்சி கூட்டணியானது பிடித்துள்ளது. குறிப்பாக நூற்றி முப்பத்தி ஐந்து இடங்களில் தெலுங்கு தேசம் கட்சியும், இருபத்தி ஒரு இடங்களில் ஜனசேனா கட்சியும், மூன்று எட்டு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியும் வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் ஒரு பிரம்மாண்ட வெற்றியை சந்திரபாபு நாயுடு தலைமையிலான கூட்டணி ஆந்திர மாநிலத்தில் பெற்றுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்று பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு ஆந்திர மாநில முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து ஜனசேனா கட்சியினுடைய தலைவர் பவன் கல்யாண் துணை முதல்வராக பதவியேற்பார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டுமில்லாமல் ஆந்திர மாநிலத்தில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான அமைச்சரவையில் இருபத்தி நான்கு பேர் இடம்பெற உள்ளார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அந்த அடிப்படையில் ஆந்திராவில் துணை முதல்வராக பவன் கல்யாணும், மேலும் இதில் அமைச்சராக சந்திரபாபு நாயுடுவினுடைய மகன் நர லோகேஷும் பதவியேற்க இருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இன்றைய இந்த இருபத்தி நான்கு பேரில் இருபத்தி இருபத்தி ஒரு நபர்கள் வந்து தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள்.
சந்திரபாபு நாயுடு உட்பட இருபத்தி ஒரு நபர்கள் தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்றும், பவன் கல்யாண் உட்பட மூன்று பேர் ஜனசேனா கட்சியை சேர்ந்தவர்கள் என்றும், பாஜக சார்பில் ஒருவரும் என இருபத்தி நான்கு பேர் இன்று அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளார்கள். அதற்கான பதவியேற்பு விழாவுக்கான பணிகள் வந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விஜயவாடாவில் உள்ள ஐடி பார்க்கில் இந்த பதவியேற்பு விழாவானது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்டோர் விஜயவாடா வருகை தந்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் தனது மனைவியுடன் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக விஜயவாடா சென்றுள்ளார்கள். இது மட்டுமில்லாமல் பல்வேறு திரை பிரபலங்கள் எல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பல்வேறு மாநில முதல்வர்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். அதே போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய நிதிஷ்குமார் உள்ளிட்டோரும் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த பதவியேற்பு விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் இந்த பதவியேற்பு விழாவை ஐந்து கோடி பேர் கொண்டாடுவதற்குண்டான ஏற்பாடுகளும் அங்கு செய்யப்பட்டு வருகிறது. சரியாக பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு ஆந்திர மாநில ஆளுநர் சந்திரபாபு நாயுடுக்கு முதல்வராக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அதைத் தொடர்ந்து ஒவ்வொன்றாக இருபத்தி நான்கு அமைச்சர்கள் பதவியேற்க உள்ளார்கள். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர்.